Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி, நார்த்தங்காய் சாதம், citron rice. நீங்கள் எல்லாருமே வந்து லெமன் ரைஸ் சாப்பிட்ருப்பீங்க. பட் இன்னைக்கு நாம பார்க்க போகிறது வந்து நார்த்தங்காய் சாதம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போவோம். இப்போ வந்து இந்த நார்த்தங்காய் சாதம் செய்வதற்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சேப்பு மிளகா, வெந்தயம், கல்லுப்பு, பச்சை மிளகா. பச்சை மிளகா தவிர மீதி இருக்கிற பொருளை நல்லா வறுத்துக்கிட்டு இருக்கேங்க. மறக்காம வறுத்து வச்சுக்கோங்க. அடுத்து சிட்ரன், இதை மாதிரி நாலு பழம் எடுத்து வச்சிருக்கேன். நாலு பழத்துல வந்து நம்ம வந்து ஒரு மூன்றரை பழத்தை வந்து ஜூஸ் பண்ணிக்க போறோம். எல்லாத்தையும் இந்த மாதிரி வெட்டி வச்சிருக்கேன், ரெண்டு ஈக்குவல் ஹாஃபா. ஸோ கிட்டத்தட்ட எட்டு பாதி வரும் உங்களுக்கு. அதுல ஏழு பாதியை வந்து ஜூஸ் புழிஞ்சிருங்க. ஸோ நம்ம வந்து ஜூஸ் புழியறதுக்கு வந்து இந்த ஜூஸரை நம்ம யூஸ் பண்றோம். உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டான டிவைஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை நல்லா ஜூஸ் வந்து புழிஞ்சுக்கோங்க. அதாவது வந்து ஒரு அரை மூடி மட்டும் பாக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஜூஸ் எடுத்துட்டோம். இப்போ இந்த ஜூஸை வந்து நீங்கள் ஒரு சின்ன கப்பில் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இந்த கப்பை, இந்த ஜூஸ் நான் வந்து உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டணும் பாருங்க. அருமையாக வந்திருக்கு ஜூஸு. இந்த ஜூஸை வந்து நம்ம செ செஞ்சதுக்கு வந்து ஏழு மூடி நார்த்தங்காய் பழம் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஒரே ஒரு பாதியை மட்டும் நான் விட்டு வச்சிருக்கேன். எதனால அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இதில் இருக்கிற இந்த பல்ப் இருக்கு பார்த்தீங்களா, அதை நான் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. இதோ இந்த பிளேட்ல இதை தான் நம்ம அப்புறமா அந்த நார்த்தங்காய் சாதத்துல சேர்க்க போறோம். இப்போ அடுத்தது நம்ம வறுத்து வச்சிட்டு இருக்கோம் பாத்தீங்களா, இந்த சேப்பு மிளகா, வெந்தயம், கல் உப்பு, அப்புறம் பச்சை மிளகா. நான் பச்சை மிளகா வறுக்கல, தேவையில்லை. ஸோ இது எல்லாத்தையும் வறுத்து வச்சுக்கிட்டதை வந்து இப்போ நம்ம வந்து பொடி பண்ணிக்க போறோம். இப்போ பொடி பண்றதுக்கு முன்னாடி சேப்பு மிளகா வந்து நம்ம அந்த காம்பெல்லாம் வந்து நாக் ஆஃப் பண்ணிடுங்க. நாக் ஆஃப் பண்ண பிறகு நீங்க வந்து இதை வந்து இந்த டிவைஸ் நான் யூஸ் பண்றேன். இது வந்து ஒரு பழைய காலத்து டிவைஸு. இதை வந்து கிட்டத்தட்ட அந்த காலத்து அம்மிக்கு ஈக்குவலண்டான டிவைஸ். இப்போ எல்லா கடையிலுமே கிடைக்கும். ஸோ நான் இப்போ நான் கூட வந்து வெந்தயம், கல் உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு இதோ அந்த ஹேமர் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அது என்ன சொல்லலாம், ஹேமர்னு சொல்லாமல் அதை வச்சு நல்லா இடிக்கிறேன். இடிச்சிட்டிங்கன்னா அது கொஞ்சம் மெதுவாக தான் பொடியாகும். மிக்சி போகிற ஸ்பீடில் அது வந்து வேலை செய்யாது. ஸோ உங்களுக்கு வந்து இந்த ப்ராசஸ் செய்வதற்கு நல்ல பேஷன்ஸ் தேவை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் மெயினாக ப்ராப்ளம் என்னன்னா வந்து வெந்தயம், கல் உப்பு எல்லாமே பொடிஞ்சிரும். ஆனால் அது பார்த்தீங்களா, அந்த மிளகால வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக அந்த அந்த இது வந்து பொடியலை. ஸோ இதை வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி பண்ணணும். அட்லீஸ்ட் நான் எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. ரெண்டு மூணு வாட்டி பண்ண அப்புறம் தான் இதை வந்து முழுசாக பொடி செய்ய முடிஞ்சுது. ஸோ இந்த பொடியாகாத அந்த மிளகாயோட ஸ்கின் எல்லாம் எடுத்து திருப்பி பொடி செஞ்சு வச்சிருக்கேன். இப்போ இது கூட நான் அந்த பச்சை மிளகாயும் இது பண்ணி வச்சிருக்கேன், பச்சை மிளகாயும் பொடிச்சுக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து ப்ரௌன் ரைஸ்ல நாம இதை செய்ய போறோம். உங்களுக்கு ஒயிட் ரைஸ் நீங்க செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுல செஞ்சுக்கோங்க. நான் வந்து ப்ரௌன் ரைஸ்ல செஞ்சிருக்கேன். இப்போ நம்ம ப்ராசஸ்க்குள்ள போவோம். இலுப்பு சட்டி இலுப்பு சட்டி நல்லா காஞ்ச பிறகு ரெண்டு மூணு டீஸ்பூன் வந்து எண்ணெய் எண்ணெய் நல்லா காயட்டும்.
ஸோ எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஆஸ் யூஷுவல் நம்மளுடைய இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடியாக பக்கத்தில் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன் ஒன்று ஒன்றா. ஃபர்ஸ்ட் வந்து ஆஸ் யூஷுவல் கடுகு. கடுகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா வெடிச்சு வரட்டும், நல்லா பொடிக்க ஆரம்பிக்கும் கடுகு. ஒரு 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 தேர்ட்டி செகண்ட்ஸ் பொடிச்ச பிறகு நீங்கள் அடுத்தது வந்து கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பும் நல்லா you know பொடிக்க ஆரம்பிக்கும், வெடிக்க ஆரம்பிக்கும். இதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யணும்னா, இதை வந்து டார்க் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ண தேவையில்லை. கையில் வந்து ஒரு நல்ல சின்ன சின்னதாக வெட்டி வச்ச முந்திரி, அதாவது வந்து புரோக்கன் கேஷ்நட்ஸ்னே கிடைக்கும் மார்க்கெட்டில், அதை எடுத்து வச்சுக்கோங்க. புரோக்கன் கேஷ்நட்ஸை இது கூட ஆட் பண்ணுங்க. இப்போ இது மூணையும் நீங்கள் வந்து சாட்டே பண்ணிக்கோங்க. நல்லா டார்க் ப்ரௌன் ஆகும். இப்போ நீங்கள் வந்து கேஷ்நட் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்குது அண்ட் ஒரு மாதிரி எல்லோயிஷ் கலரில் அந்த கடலை பருப்பு இருக்கும். கூடவே கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சாட்டே பண்ணுங்க. ஒரு கப்புள் ஆஃப் மினிட்ஸ் பேஷண்ட்டாக நீங்கள் சாட்டே பண்ணீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக ஒரு டார்க் ப்ரௌன், ஒரு டார்க் ப்ரௌன் சொல்கிறத விட கோல்டன் ப்ரௌன் சொல்லலாமா, கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடும். இப்போ இந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த பிறகு நீங்கள் வந்து பெருங்காய பொடி பெருங்காய பொடி ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஹிங் பவுடர்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, பெருங்காய பொடி, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு. ஸோ இப்போ அடுத்தது வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போறோம்னா, நம்ம வந்து இந்த ரைஸ் குக் பண்ணி வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, ப்ரௌன் ரைஸ், அதை வந்து நம்ம இந்த இலுப் சட்டியில வந்து இதோட சேர்க்க போறோம். இப்போ இந்த இலுப் சட்டியில இதை சேர்த்த பிறகு நீங்க அடுத்தது என்ன பண்ணணும்னா, உங்களுடைய கரண்டி லேடில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அப்பதான் அந்த நம்ம அந்த கடலை பருப்பு, அந்த முந்திரி பருப்பு, அதனுடைய ஃப்ளேவர் எல்லாமே வந்து அந்த ரைஸோட நல்லா மிக்ஸ் ஆகணும். ஏன் அப்படிங்கிறத வந்து நான் போக போக சொல்றேன். ஏன்னா நார்த்தங்கா அப்படிங்கிறது வந்து citron, it is rich in vitamin C. ஆனா வந்து கொஞ்சம் கசக்கும், கொஞ்சம் கசக்கும். ஸோ இதெல்லாம் நீங்க ஆட் பண்ணீங்கன்னா அந்த டேஸ்ட்டை வந்து ஒரு மாதிரி வித்தியாசமா காட்டும். ஸோ இப்போ வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டினியூ மிக்சிங் it, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற கடலை பருப்பு, முந்திரி பருப்பு எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இன்னும் நம்ம நார்த்தங்காவோட ஜூஸோ அந்த பல்ப்போ ஆட் பண்ணல, ஆனால் கூட கலர் எல்லோ ஆயிடுச்சு பாருங்க. இப்போ அடுத்தது வந்து நம்ம வந்து அந்த பொடிச்சு வச்சுக்கிட்டோம் பாத்தீங்களா, வறுத்த பிறகு பொடிச்சு வச்சுக்கிட்டு அந்த சேப்பு மிளகா, வெந்தயம், அதுக்கப்புறமா கொஞ்சம் கல் உப்பு, இது எல்லாமே வந்து இது கூட ஆட் பண்றோம். அதுக்கப்புறமா இந்த பல்ப், அதாவது வந்து அந்த நார்த்தங்காய் பல்ப் இருக்கு பாத்தீங்களா, சிட்ரன் பல்ப், ஒரே ஒரு அரை மூடியை வச்சுக்கிட்டு நம்ம அந்த பல்ப் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணோம் இல்லையா, மீதி மூன்றரை பழத்தை தான் நம்ம ஜூஸ் பண்ணிக்கிட்டோம். அந்த பல்ப்பை வந்து இது கூட ஆட் பண்ணுங்க. கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு மாதிரி முடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்க. ஸோ இப்போ இந்த நார்த்தங்காய் வந்து கொஞ்சம் லைட்டாக கசக்கும். நீங்கள் வந்து ரொம்ப பச்சையான நார்த்தங்காய் யூஸ் பண்ணிடாதீங்க. ஒரு மாதிரி பழமாக இருக்கிற நார்த்தங்காய் நல்லா இருக்கும் அதுக்கு. இன்ஃபேக்ட் நார்த்தங்காய் நீங்கள் ஜூஸ் கூட பண்ணி சாப்பிடலாம் வாட்டரோட மிக்ஸ் பண்ணி. இப்போ அந்த ஜூஸ் செஞ்சு வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த ஜூஸ் செஞ்சு வச்சதை இதோட ஆட் பண்றேன்.
ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மிக்சிங் ப்ராசஸ் இந்த ஸ்டேஜில் வந்து நான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த ஜூஸ் வந்து நல்லா வந்து ஈவனாக அப்சார்ப் ஆகணும் அந்த ரைஸோட. பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு, உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு வந்து இதை வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக அவங்களுக்கு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இன்ஃபேக்ட் நானுமே அந்த செட்டப் ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்க. ஸோ நீங்களும் இந்த டிஷ்ஷை வீட்டில் செஞ்சு பாருங்க. நார்த்தங்காய் சாதம். Do like my channel and subscribe. மீண்டும் இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.